மாதத்தை பத்தி சொன்னாங்க, யக்ஃபுலு அன்ஹுன்னாஸ், பெரும்பாலான மக்கள் கண்டுக்கிறது இல்லை, அலட்சியப்படுத்துறாங்க. இந்த மாதத்தை அலட்சியப்படுத்துறாங்க. இந்த மாதமே வழிபாட்டுக்குரிய மாதம், மொத்த மாதமும் இபாதத்துக்குரிய மாதம். ஆனா இந்த மாதத்துல நாம கவனம் இல்லாம உட்கார்ந்துருக்கிறோம். நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் ரமதானுக்குரிய தயாரிப்புல எவ்வளவு வேகமா இருப்பாங்கன்னா ஷாபான்லயே கடையை மூடிடுவாங்களாம், ஷாபான்லயே தயாராயிடுவாங்க. இப்ப நம்முடைய நிலைமை என்ன? ரமதான் வியாபாரிகள் ஆகிரத்துக்குரிய வியாபாரிகள் அல்ல, துனியாவுடைய வியாபாரிகள். ரமதான் வியாபாரத்திற்கு என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணலாம், கடையில் என்னென்ன வாங்கி வைக்கலாம், அந்த துனியா வியாபாரிகள் ரமதான் வியாபாரிகளா நாம ஆகி போயிட்டோம். ரமதான்ல கூட நம்முடைய அமல்கள் பெருசா ஒன்றும் இல்லை, ஒரு நோன்பை தவிர வேற எந்த வணக்கமும் இல்லை. பல பேர் நோன்பும் வைக்கிறதும் இல்லை, அப்படியும் பலர் இருக்கிறாங்க. சக்தி இருக்குது, நோன்பு வைக்க முடியும், பழக்கப்படாததுனால காலங்காலமா நோன்பு வைக்காத பாவிகளும் இருக்கிறாங்க. அருமையானவர்களே, இந்த மாதம் வந்து அவ்வளவு அமல்களுக்குரிய மாதம் இது. ஷா ரமதானுக்கு தயாராகுவாங்க. ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி ரஹமத்துல்லா அலை குனியத்து தாலிபின்கிற கிதாபில் முன்னோர்கள் எப்படியெல்லாம் ரமதானுக்கு தயாராவாங்கன்னு சொல்லும்போது பல விஷயங்கள் சொல்றாங்க. இந்த ஷாபான் மாதத்திலேயே அன்றைய மக்கள் தங்களுடைய கொடுக்கல் வாங்கல் எல்லாத்தையும் முடிச்சிருவாங்களாம். கடன் இருந்தா யாருக்குப்பா கடன், இந்த அப்படி. ரமதான் வரும்போது அடியார்கள் சம்பந்தப்பட்ட எந்த ஹக்கும் எந்த கடமையும் என் மீது இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் முடிச்சிருவாங்களாம். இன்னும் சில பெரியவங்களெல்லாம் ஷாபான்ல ஜக்காத்து கொடுத்து முடிச்சிருவாங்க. ரமதான்ல எதுவுமே இருக்கக்கூடாது, அடியார்கள் சம்பந்தப்பட்ட எந்த விஷயமும் இருக்கக்கூடாது. முழுக்க அல்லாவின் பக்கம் கவனம் செலுத்துறது, அல்லாவை நோக்கி திரும்புறது, அல்லாவிடம் கெஞ்சுறது, இது ஒன்றுதான் ரமதானுடைய அமல் என்பதற்காக ஷாபானிலேயே எல்லாவற்றையும் முடித்து திரும்பிடுவாங்கன்னு வருது. உலமாக்கள் சொன்னாங்க, ஷாபான்ல அலட்சியமா இருக்கிறவன் ரமதான்ல பெரிய அளவுல நல்லறங்கள் செய்ய வாய்ப்பளிக்கப்படவே மாட்டான். ஷாபான்ல அலட்சியமா இருப்பவர்களுக்கு ரமதான்ல பெரிய வாய்ப்பு கிடைக்காது அவருக்கு. இதான் உண்மை. ரமதானுடைய எல்லா அருளும் கிடைக்க வேண்டுமானால் இப்ப நீங்க தயாராகணும், ஷாபான்ல தயாராகணும். அதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறை, அதுதான் சஹாபாக்களுடைய வழிமுறை, அதுதான் முன்னோர்கள் நல்லோர்களுடைய வழிமுறை. அதனால இந்த கேளிக்கைகள், இந்த வாழ்க்கை, இதுல மூழ்கி மூழ்கி கடைசியா புறப்பாக்குற வரைக்கும் ரமதான் ஆரம்பிக்கட்டும் பார்த்துக்கலாம்னு சொல்லி தயவு செய்து காலத்தை தள்ளாதீங்க. எத்தனை பேருக்கு ரமதான் கிடைக்கும்னு கூட சொல்ல முடியாது. யாருக்கு வாழ்வு எழுதப்பட்டிருக்குது, யாருக்கு மரணம் நிச்சயிக்கப்பட்டிருக்கு தெரியாது. ஒரு கருத்துப்படி மனிதருடைய வாழ்வாதாரங்கள், மனிதர்களுடைய மரணம், பிறப்பு, இறப்பு எல்லாமே இந்த மாதத்தில் தீர்மானிக்கப்படுவதாக ஒரு கருத்து இருக்கிறது.
அதனால் அருமையானவர்களே, நம்முடைய முன்னோர்கள் அதனால தான் இந்த மாதத்தை அவ்வளவு புனிதமான ஒரு மாதமாக அவர்கள் எடுத்துக்கொண்டதாக நம்ம பார்க்கிறோம். அப்படியானால் இந்த மாதத்திலே அமல்களுக்கு நாம் தயாராகுவதில் நிறைய அமல்கள், நிறைய நோன்பு வைப்பது பெருமானாருடைய ஒரு சுன்னத்துன்னு சொன்னோம். நிறைய நோன்பு, மாதம் மாதம் நோன்பு வைக்கக்கூடிய பழக்கமுடையவர்களுக்கு அது ஒரு பெரிய பிரச்சனை அல்ல. நாளை பதிமூணு, ஞாயிறு பதினாலு, திங்கள் பதினைந்து, இந்த பதிமூணு பதினாலு பதினைந்து ஹதீசுகளில் ரொம்ப சிறப்பித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களுடைய நோன்புகள் வைங்க. பெரும்பகுதி ஷாபானுடைய மாதம் நோன்பாக இருப்பதற்கு அதிக முயற்சி செய்யுங்க. அதே போலதான் இந்த மாதத்தில் நாம் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களில் ஒன்று அதிகமாக துவா செய்கிறது, அதிகமாக அல்லாஹ்விடத்தில் கெஞ்சுறது. துஆ போன்ற ஒரு உன்னதமான வணக்கம் எதுவுமே கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அத்துஆ ஹுவல் இபாதா, துஆ தான் வணக்கம் என்று சொன்னாங்க. துஆ தான் வணக்கம் என்று சொன்னாங்க. ஷாபான் துஆ ஒப்புக்கொள்ளப்படுகிற ஒரு முக்கியமான ஒரு பருவம், முக்கியமான ஒரு காலம். நல்லருள் அருள் நிறைந்த காலங்களை பயன்படுத்தணும். ஒரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இன்ன லி ரப்பிக்கும் ஃபீ பகியத்தி தஹரிக்கும் நஃபஹாத்தின் ஃபதஅர்ரது லஹு. அல்லாஹ் தஆலா உங்களுடைய காலங்களில் சில காலங்களை அருளுக்குரிய காலங்களாக ஆக்கியிருக்கிறான். அந்த அருளுக்குரிய காலங்களில் நல்லறங்கள் செய்து உங்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் சொன்னாங்க. அதனால அந்த நல்லறங்களுக்கான ஒரு காலம்தான் இந்த ஷாபானுடைய மாதம். இன்னும் சொல்வதென்றால் ரஜபுல தயாராகுவாங்க முன்னவர்கள் எல்லாம். அப்ப இந்த காலம் எஞ்சி இருக்கிற இந்த நாட்கள்ல எப்படி அமல் செய்ய போகிறோமோ அதுதான் ரமதான்ல நமக்கு வாய்ப்புகளை நிறைய அள்ளித்தரும். அதுல ஒன்று இந்த மாதத்துல நாம செய்ய வேண்டியவைகள் தான் அல்லாஹ்விடத்துல துஆ செய்யறது. சஹாபாக்கள்.